மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க, பிறக்கப் போகின்ற ஆடி மாதம் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஆடி மாதம் ஒன்றாம் தேதி சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மற்றும் அதே தேதியில் புதன் பகவான் வக்ர நிலையில் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மற்றும் அதனை தொடர்ந்து ஆடி மாதம் பத்தாம் தேதி அன்று சுக்கிர பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மற்றும் ஆடி மாதம் பதிமூன்றாம் தேதி அன்று செவ்வாய் பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மற்றும் அதனை தொடர்ந்து ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி அன்று புதன் பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த கிரக பெயர்ச்சிகள் மற்றும் உங்கள் ராசிக்கு உண்டான கிரக நிலைகளை வைத்து பார்க்கும் பொழுது பிறக்கப் போகின்ற ஆடி மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சரித்து வருவதால் இந்த மாதத்தில் காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். எதிர்பாராத பண வரவிற்கும் வாய்ப்புகள் உண்டாகும். இந்த மாதத்தில் முன்னேற்றத்திற்கு தடை இருக்காது. புதிய பொருள்களின் சேர்க்கை உண்டாகும். இந்த நேரத்தில் சுக்கிர பகவான் அயன சயன போகஸ்தானத்தில் மாதத்தின் தொடக்கத்தில் சஞ்சரித்து இருப்பதால் நண்பர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்தில் அடிக்கடி வீண் விவாதம், கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் என்பதால் இந்த மாதத்தில் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதன் மூலம் பாதிப்புகளை தவிர்த்து கொள்ளலாம். இந்த நேரத்தில் ராசிநாதன் புதன் பகவான் உங்கள் ராசியில் குரு பகவானுடன் இணைந்து இருப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் மாதத்தின் பிற்பகுதியில் உண்டாகும். குழந்தைகள் வகையில் பெருமை சேரும். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். இந்த மாதத்தில் வாகனத்தில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக இருங்கள். வெளிநாட்டில் இருக்கும் குழந்தைகளிடம் இருந்து நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த சுப செய்திகள் கிடைக்கும். உஷ்ணம் தொடர்பான நோய்கள் ஏற்படக்கூடும் என்பதால் உரிய சிகிச்சையினால் உடனே நிவாரணம் கிடைத்துவிடும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அவசியம். எந்த காரணத்தை முன்னிட்டும் தற்போது யாருக்கும் கடன் கொடுக்கவும் வேண்டாம், வாங்கவும் வேண்டாம். தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவானின் சேர்க்கையால் உத்தியோகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். ஆனால் சக ஊழியர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். கூடுமான வரை உங்கள் வேலைகளில் மட்டுமே கவனத்தை செலுத்துங்கள். உயர் அதிகாரிகளுடன் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடித்துக் கொள்ளவும். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் ஆடி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரம் விறுவிறுப்பாக இருக்கும். போட்டிகளால் ஏற்பட்ட நெருக்கடிகள் குறையும். இருந்தாலும் சக வியாபாரிகளால் மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டி வரும். வீண் அலைச்சலும் அதனால் மன சோர்வும் உடல் அசதியும் உண்டாகும். வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்களும் மேற்கொள்ள நேரிடும். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரிய பகவானின் சஞ்சரித்தால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்பத்தில் அனைவரையும் இந்த மாதத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு உற்சாகம் தருவதாக இருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்கள் அலுவலகத்தில் தங்கள் பொறுப்புகளில் கவனமாக இருப்பது அவசியம். மாதத்தின் மத்தியில், அதாவது ஆடி மாதம் பத்தாம் தேதி அன்று சுக்கிர பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைய இருப்பதால் குடும்பத்தில் சிக்கனமாக செலவழித்து சேமிக்க பழகுங்கள். அக்கம் பக்கத்தினரின் ஆதரவு கிடைக்கும். வீட்டில் சுப செலவுகள் அதிக அளவில் ஏற்படும். பொருளாதார நிலை மேம்படும். எதிர்காலத்தை பற்றிய பயம் அகலும். கஷ்டமான காரியங்களை கூட இந்த மாதத்தில் நீங்கள் எளிதில் செய்து முடிக்க முடியும். குடும்பத்தில் குதூகலம் நிறையும். பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் மற்றும் ராகு பகவானின் சேர்க்கையால் சொன்ன சொல்லை காப்பாற்ற முடியாமல் போகும். குலதெய்வ வழிபாடுகளை இந்த மாதத்தில் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். இதுவரை இருந்த தடைகள், சிக்கல்கள் எல்லாவற்றையும் உடைத்தெறிய முடியும். பிறருக்கு வாக்கு கொடுப்பதையும் ஜாமீன் கையெழுத்து போடுவதையும் தவிர்த்து கொள்ளுங்கள். அதே போல கொடுக்கல் வாங்கலிலும் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். வாக்குவாதங்களையும் தவிர்த்து கொள்ளுங்கள். எந்த ஒரு காரியத்தையும் தீர யோசித்து செய்வது இந்த மாதத்தில் நல்லது. ஆடி மாதம் பதிமூன்றாம் தேதி அன்று தைரிய வீரிய ஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் செவ்வாய் பகவான் கன்னி ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் பெற்றோர்கள் வழியில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். புதிய வண்டி வாகன சேர்க்கை உண்டாகும். உடல் நலனில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். இந்த காலகட்டத்தில் சனி பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் கடன் தொல்லை நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே மனஸ்தாபங்கள் நீங்கும். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை இந்த மாதத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். உங்கள் பெருந்தன்மையை மற்றவர்கள் வெகுவாக பாராட்டுவார்கள். குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்ப நடந்து கொள்வது சிறப்பான பலனை இந்த மாதத்தில் உங்களுக்கு தரும். உத்தியோகத்தில் உயர்வு நிலை உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். மாதத்தின் இறுதியில், அதாவது ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி அன்று புதன் பகவான் உங்கள் ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைய இருப்பதால் வெளியூர் அல்லது வெளிநாடு பயணம் செல்ல நேரிடும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் இந்த மாதத்தின் இறுதியில் உங்களுக்கு உண்டாக போகிறது. அதே போல உங்கள் ராசியில் குரு பகவானின் சஞ்சாரத்தால் பொருளாதார வளம் மேம்படும். தொழில் உன்னதமான நிலையை அடையும். குடும்பத்தில் முன்னேற்றமான சூழ்நிலை உண்டாகும். பண விரயமும் காரிய தாமதமும் ஏற்படும். இருந்தாலும் எந்த பிரச்சனையையும் முறியடிக்கும் வல்லமை உங்களுக்கு வந்து சேரும். தொழிலில் நல்ல பெயர் கிடைக்கும். மேலதிகாரிகள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள்.
தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சரித்து வருவதால் அரசு சார்ந்த விஷயங்களில் பிரத்யேகமான சலுகைகளை பெற முடியாமல் போகலாம். இருந்தாலும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு தங்கு தடையின்றி கிடைக்கும். வியாபாரிகள் முன்னேற்றமான பாதையில் செல்ல முடியும். வரவு செலவு கணக்கை சரியாக வைத்துக் கொள்ளுங்கள். கலைஞர்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல புகழும் பெருமையும் கிடைக்கும். ராசிநாதன் மற்றும் சுகாதிபதியான புதன் பகவான் மிகவும் அனுகூலமாக உங்களுக்கு இந்த மாதத்தில் சஞ்சரிப்பதால் மாணவர்கள் சிறப்பான பலன்களை இந்த மாதத்தில் காணலாம். நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். மேல் படிப்பில் விரும்பிய பாடம் கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கைவிட்டு போன பொருட்கள் மீண்டும் இந்த மாதத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மிருகசிரீடம் மூன்று நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆடி மாதம் யோகமான மாதமாக அமையப் போகிறது. தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் கேது பகவானால் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். நினைத்த வேலைகள் நடக்கும். இதுவரையில் உங்களுக்குள் இருந்த தயக்கம், சோர்வு, பயம் உங்களை விட்டு விலகும். உங்கள் திறமையும் செல்வாக்கும் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பும் பதவியும் கிடைக்கும். எடுத்த வேலைகளை நடத்தி முடிக்கக்கூடிய சக்தி உண்டாகும். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சரிப்பதால் உங்கள் செயல்களில் வேகம் இருக்கும். புதன் பகவானின் சஞ்சாரமும் இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். விரும்பிய இடத்தை வாங்குவீர்கள். எதிர்பார்த்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். வியாபாரம் தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும் என்றாலும் மேலதிகாரிகளின் வழிகாட்டுதலும் ஆதரவும் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆடி மாதம் யோகமான மாதமாக அமையப் போகிறது. குரு பார்வையுடன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவும் சனியும் எதிர்பாராத முன்னேற்றத்தை உங்களுக்கு அளிக்கப் போகிறார்கள். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். தடைப்பட்டு வந்த வேலைகள் இனி வேகமாக நடக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் இந்த மாதத்தில் ஏற்படும். திருமண வயதினருக்கு தகுதியான வரன் வரும். புதிய வீடு வாகனம் வாங்கும் கனவு நனவாகும். அலுவலக பணியில் காரணமாக சிலர் குடும்பத்தை விட்டு வெளியூர் செல்ல வேண்டிய நிலை உண்டாகும். அதே நேரத்தில் குடும்பத்திலும் அக்கறை அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் ஆலோசனைகளை ஏற்பீர்கள். பண நெருக்கடி விலகும். எதிர்பார்த்த பணம் வரும். விலகி சென்ற உறவினர்கள் தேடி வந்து சொந்தம் கொண்டாடுவார்கள். அவர்களுக்கு உதவிகள் செய்வீர்கள். உடலில் ஏற்பட்ட பாதிப்புகள் இந்த மாதத்தில் விலகப் போகிறது. பெண்களுக்கு குடும்பம் வேலையில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆடி மாதம் நன்மையான மாதமாக அமையப் போகிறது. ஞானக்காரகன் குரு பகவான் உங்கள் ராசிக்குள் சஞ்சரித்து அலைச்சலை அதிகரித்தாலும் உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். இதுவரை வெறும் கனவாகவே இருந்த யாவும் இந்த மாதத்தில் நனவாகப் போகிறது. குழந்தைகளால் பெருமை உண்டாகும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருந்தவர்களின் ஏக்கம் இந்த மாதத்தில் தீரப்போகிறது.
பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவும் சனி பகவானின் குரு பகவானின் பார்வை உண்டாவதால் இறை அருள் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் ஆதரவு உண்டாகும். புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சி வெற்றியாகும். செய்து வரும் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். வேலையில் உண்டான பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் உள்ளது. சுய தொழில் செய்து வருபவர்கள் இந்த மாதத்தில் லாபத்தை காண்பார்கள். வியாபாரிகளுக்கும் கலைஞர்களுக்கும் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வரவேண்டிய பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். அரசு வழியில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். உடல் நிலையில் உண்டான பாதிப்புகள் நீங்கும். நன்றி, வணக்கம்.